அண்மை செய்தி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுகா புஞ்சை புளியம்பட்டி நகராட்சியில் தினசரி காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் புதிதாக கட்டப்பட்டுள்ள காய்கறி மார்க்கெட் பகுதிக்கு செல்ல மறுப்பு தெரிவித்து புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
வணக்கம் அருண். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே இருக்கக்கூடிய புஞ்சை புளியம்பட்டி நகராட்சியில் தினசரி காய்கறி மார்க்கெட் இயங்கி வருகிறது. குறிப்பாக வியாபாரிகளுக்கு புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய 190 கடைகளில் அந்த புஞ்சை புளியம்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட வியாபாரிகளுக்கு அனுமதிக்க வேண்டும், அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆனால் திமுக நகராட்சி தலைவர் ஜனார்த்தனன், துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திமுக நகரச் செயலாளர் இருக்கக்கூடிய சிதம்பரம் ஆகியோருடைய தூண்டுதலின் பேரில் அங்கு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வியாபாரிகளுக்கு கடை வழங்காமல் வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடை வழங்குகிற காரணத்தினால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் தாங்கள் விளைவித்திருக்கக்கூடிய கீரைகள், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், உருளை, கேரட் இப்படி பல்வேறு விதமான காய்கறிகளை தரையில் கொட்டி எங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிறது. பல்வேறு நிலைகளில் விளைவிக்கப்பட்ட கீரைகள் எல்லாம் தற்போது விற்பனை செய்ய முடியாத ஒரு அவல நிலைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில் நாங்கள் நடு வீதியில் நிற்கிறோம் என்று அவற்றை வீதியில் வீசிவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பலமுறை நகராட்சி நிர்வாகத்திற்கு அந்த வியாபாரிகள் மனு அளித்தும் கூட அவர்கள் அந்த மனு மீதான பரிசீலனை என்பது தொடர்ந்து எடுக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவதாக வியாபாரிகள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. விவசாயிகள் விளைவித்த பொருட்களை அந்த கடைகளில் விற்பனை செய்வதற்கும் அந்த பகுதியில் விளையக்கூடிய காய்கறிகளை விற்பனை செய்வதற்கும் வெளியிலிருந்து வாங்கக்கூடிய, குறிப்பாக மேட்டுப்பாளையம், ஊட்டி, கர்நாடகா மாநிலத்தில் மைசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வாங்கி வந்து விற்பனை செய்யக்கூடிய காய்கறிகள் கேரட், உருளைக்கிழங்கு போன்ற கோசு போன்ற பல்வேறு காய்களை விற்பனை செய்வதற்கும் இந்த கடைகள் ஏதுவாக இருக்கும். ஆனால் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளை தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் தங்களுக்கு ஒதுக்கப்படவில்லை, தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது என்று இன்றைக்கு அனைத்து காய்கறி கீரைகளையும் சாலையில் வீதியில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த 190 கடைகளையும் முறையாக அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு குறிப்பாக அந்த கடைகளை ஒதுக்கப்பட வேண்டும், ஒதுக்கப்படவில்லை என்றால் தொடர்ந்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அந்த கடைகளை ஒதுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் திமுகவினரும் அங்கிருக்கக்கூடிய இடதுசாரி கட்சியை சேர்ந்த சிலரும் தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் அந்த வியாபாரிகள் இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அருண்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.